Zenmart வாடிக்கையாளர் அனைவருக்கும் வணக்கம். தொடர்ச்சியாக ZenMart via furniture electronic ஷோரூமில் குழுக்கள் நடத்தி நம்ம ப்ரைஸ் டிஸ்ட்ரிபியூட் பண்ணியிருக்கிறோம். ஸோ இன்றைக்கி சேலம் மாவட்டம் ஆத்தூர் தாலுகா ஈச்சம்பட்டி கிளையினுடைய பாகம் மூன்று பதினான்காவது மாத குழுக்களாக நம்ம இன்னைக்கு பார்க்குறோம். பதினான்காவது மாத பாகம் மூன்றுடைய பதினான்காவது மாத குழுக்கள் ஐம்பது இன்ச் எல்இடி ஆண்ட்ராய்டு ஸ்கிரீன் பார்த்தீங்கன்னா ஒரு பதினைந்து நபர்களுக்கு பரிசு பொருளாக காத்துட்டு யார் அந்த பதினைந்து நபர்கள் அதிர்ஷ்டசாலி அப்படிங்கிறத நம்ம இப்போ சீட் எடுத்து ஒன் பை ஒன்னாக பார்த்துருவோம். இப்போ நிபந்தனைகள் நம்ம கடைசி மாதங்கள் வரைக்கும் பதினான்கு மாதங்கள் வந்துருச்சு. ஸோ இது வரைக்குமே நமக்கு ஸ்ட்ரகிள் இருந்துட்டு தான் இருக்குது. ஏன்னா அமௌண்ட்டு சரியான டைமுக்கு வந்து வரல. ஸோ அடுத்தடுத்த குழுக்களுக்கு அது மாதிரி ரன் பண்ணிக்க வேணாம். ஸோ லாஸ்ட் மந்த்து பார்த்தீங்கன்னா நிறையா வாடிக்கையாளர் லேட்டாக பணம் அனுப்புறதுனால கொஞ்சம் லேட்டாக தொடங்குனுச்சு. அதனால அடுத்த மாதம் பதினைந்து கண்டினியூவாக பதினாலு மாதம் இப்போ வந்துட்டோம். அடுத்த மாதம் பதினைந்து. ஸோ பணம் பெண்டிங் இருக்கக்கூடிய வாடிக்கையாளர் அத்தனை பேருமே அடுத்த மாதம் ஃபுல் பண்ணிடுங்க. ஸோ இன்னைக்கு இப்போ பார்த்தீங்கன்னா இருபத்தி ஓராம் தேதி குழுக்கள் ZEN MART VIA YouTube சேனலில் பார்த்தீங்கன்னா அந்த குழுக்களை நீங்கள் லைவாக பார்க்கலாம். மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறோம், இந்த பேஜில் இருக்கக்கூடிய அந்த பொருளை தவிர நிர்வாகம் வேறு எந்த பொருளையும் மாற்றி தரமாட்டாங்க. அதுக்கான ஒரு சஜஷன் கிடையாது. ஸோ தொடர்ச்சியாக வாடிக்கையாளர் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். வேறு எந்த பொருளும் மாற்றி தரமாட்டாங்க. பேஜில் என்ன இருக்கோ அது மட்டும்தான். ஒரு சில வாடிக்கையாளர் மீண்டும் மீண்டும் தொடர்ச்சியாக கேட்குறீங்க, பதினான்கு மாதம் வந்துருச்சு, எனக்கு வந்து இன்னும் ப்ரைஸ் விழவே இல்லை, ஸ்பெசிஃபிக்காக எங்கள் ஊருக்கு விழவே இல்லை, எனக்கு விழவே இல்லை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ பதிமூன்று மாதங்கள் பரிசு விழுந்த சீட்டுகள்லாம் எடுத்தாச்சு. இப்போ பதினான்காவது மாதத்தில் இருக்கிறோம். பதிமூன்று மாதங்கள் பரிசு விழுந்த எடுத்த சீட்டுகளை தவிர மீதி வாடிக்கையாளருடைய அத்தனை பேருடைய சீட்டுமே இந்த பக்கெட்டில் தான் இருக்குது. சந்தேகம் இருக்கக்கூடிய நபர்கள் இங்கே கிளைக்கு வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஏன்னா அடுத்த மாதம் பதினைந்தாவது மாதம் சந்தேகம் இருக்கக்கூடிய நபர்கள் கிளைக்கு வந்து உங்களுடைய நம்பர் இருக்கா இல்லையா நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். இன்னும் ஒரு சில வாடிக்கையாளர்கள் வந்து சரியா அந்த டீலருடைய கான்டாக்ட் இல்லாமல் இருக்காங்க. டீலர்கிட்ட பணம் கொடுத்துருப்பீங்க, ஜிபே, ஃபோன்பே அது மாதிரி நிறையா நீங்கள் ஆப்பில் பணம் அனுப்பியிருப்பீங்க. பிரான்ச்சுக்கு வந்தால் மட்டும்தான் அந்த பணம் வரவு வைக்கும் வரவு வைப்பாங்க. வேறு டீலர்கிட்ட நீங்கள் கொடுத்துருந்தீங்கன்னா அவங்களும் நேரடியாக கிளைக்கு வந்து அந்த பணம் கொடுத்துருந்தா மட்டும்தான் இங்கே வரவு வைப்பாங்க. ஒருவேளை அவங்க மறந்துட்டாங்கன்னா இங்கே வரவு வைக்கலாத பட்சத்தில் உங்களுக்கு ப்ரைஸ் விழுந்தாலும் கொடுக்க மாட்டாங்க. டெலிவரி சார்ஜஸ் அந்தந்த வாடிக்கையாளர் பொருளை மட்டும்தான் நிர்வாகம் கொடுப்பாங்க. அந்தந்த வாடிக்கையாளர் டெலிவரி சார்ஜ் கொடுக்கணும். ஸோ அந்த புக்கு தொலைஞ்சிருச்சு அப்படின்னா நிர்வாகத்தில் ஒரு நூறுரூவா பணம் செலுத்தி மீண்டும் வாங்கிக்கலாம். மீண்டும் ஒரு முறை சொல்லிக்கிறோம், இங்கே இருக்கக்கூடிய பொருட்களை தவிர வேறு எதுவும் மாற்றி தர மாட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பதினான்காவது மாதம் பாகம் மூன்று ஈச்சம்பட்டி கிளையுடைய பாகம் மூன்று பதினான்காவது மாதம் பரிசு பொருளாக ஐம்பது inch four K L E D Android T V பதினைந்து நபர்கள் காத்துட்டு இருக்கு.
ஆ.
ஸோ அந்த யார் இந்த பதினைந்து அதிர்ஷ்டசாலி அப்படிங்கிறத பார்ப்போம்.
ஒரு
இப்போ பதினைந்து நபரில் முதல் சீட்டாக இப்போ பார்க்கலாம் யாருன்னு.
ம். யாரு? ம்.
இப்போ பதினைந்து பதினான்காவது மாதம் ஐம்பது inch four K L E D Android டிவியுடைய முதல் நபராக நான் அந்த சீட் எடுங்க.
ம். ஆ,
என்ன பத்தி அந்த
ஆ.
ஏ பதினொன்று அறுபத்தி மூணு ஏ பதினொன்று அறுபத்தி மூணு
ஆ, அது
ஏ பதினொன்று அறுபத்தி மூணு R Mathi R Mathi daughter of Ranjith Kumar, Madurai.
பதினாலாவது
சரியா பதினான்கு மாதம் பணம் கட்டுக்கிறாங்க.
பதினாலாவது மாதம்
ஐம்பது இன்ச் ஃபோர் கே எல்இடி டிவியினுடைய முதல் அதிர்ஷ்டசாலியாக செலக்டாக இருக்காங்க. வாழ்த்துக்கள்.
பதினாறு
இது இரண்டாவது நபரா இருங்க.
பதினாலு மாதம்.
ஸோ செலக்ட் பண்ணியிருக்கீங்க. ஏ ஆயிரத்தி ஐந்து, ஏ ஆயிரத்தி ஐந்து, ஏ ஆயிரத்தி ஐந்து, சாரி பி அஜய் பார்த்தீங்கன்னா கீரிப்பட்டி பதிமூன்று மாதம் தொடர்ச்சியாக பணம் கட்டிட்டு வந்திருக்காங்க. ஸோ இந்த மந்த் வந்து பணம் கட்டல. ஏ ஆயிரத்தி ஐந்து பி அஜய் கீரிப்பட்டி. ஸோ இந்த நபருக்கான பிரைஸ் அடுத்த நபருக்கு கன்வெர்ட் ஆயிரும். ஸோ மீண்டும் இரண்டாவது நபராக நம்ம யாருன்னு செலக்ட் பண்ணுவோம். ஐம்பது இன்ச் ஃபோர் கே எல்இடி ஆண்ட்ராய்டினுடைய இரண்டாவது நபரா ஏ பனிரெண்டு அறுபத்தி ஒன்பது, ஏ பனிரெண்டு அறுபத்தி ஒன்பது,
போட்டு வாங்க, புக்கு வச்சுக்கோ. நாற்பத்தாறு.
ஏ பனிரெண்டு அறுபத்தி ஒன்பது
பாரு.
புவி ரஞ்சித் பார்த்தீங்கன்னா திருமயம் புதுக்கோட்டை பதினான்கு மாதம் சரியா பணம் கட்டிருக்கிறாங்க. வாழ்த்துக்கள். இரண்டாவது அதிர்ஷ்டசாலியாக செலக்டாக இருக்காங்க. வாழ்த்துக்கள்.
என் பேர் வச்சு வராது.
மூன்றாவது அதிர்ஷ்டசாலி யாருன்னு பார்ப்போம்.
கிளை செயலாளர்
ஐம்பது இன்ச் ஃபோர் கே எல்இடி ஆண்ட்ராய்டினுடைய மூன்றாவது அதிர்ஷ்டசாலி ஏ பதிமூணு அறுபது, ஏ பதிமூணு அறுபது, ஏ பதிமூணு அறுபது. மூன்றாவது அதிர்ஷ்டசாலியா ஏ பதிமூணு அறுபது. வாழ்த்துக்கள். ஏ பதிமூணு அறுபது இ பத்மா தஞ்சாவூர் பதினான்கு மாதமும் சரியா பணம் கட்டிருக்கிறாங்க. வாழ்த்துக்கள். அடுத்து நான்காவது நபரா நாலாவது தருங்க. ஏ ஆயிரத்தி நாலு, ஏ ஆயிரத்தி நாலு நான்காவது நபரா ஏ ஆயிரத்தி நாலு. அது இவங்க பதினோரு மாதங்கள் தான் வந்து பணம் கட்டிக்கிறாங்க, சரியா ஃபில் ஆகலை. ஏ ஆயிரத்தி நாலு. ஸோ இந்த நபருக்கான பிரைஸ் அடுத்த நபர்களுக்கு பண்ணிட்டேன். மீண்டும் நான்காவது நான்காவது பரிசா ஏ வாங்க.
அதை போய் பார்த்துட்டேன்னா
ஐம்பது இன்ச்சு ஃபோர் கே எல்இடி டிவியுடைய நான்காவது நபரா மீண்டும் பார்ப்போம். ஏ பத்து அறுபது. ஏ பத்து அறுபது.
கடைசியாக இருக்கிற சீசன் லாஸ்ட்டாக இருக்குது மேலும் பூ மாதிரி தான் வரும். அது அப்புறமாலாம் வராது.
ஏ பத்து அறுபது. வாழ்த்துக்கள்.
எத்தனை வருது.
செல்வ மகாதேவன், சீலியம்பட்டி. ஏ பத்து அறுபது செல்வ மகாதேவன், சீலியம்பட்டி. பதினான்கு மாதமும் சரியா பணம் கட்டிக்கிறாங்க. ஐம்பது இன்ச்சு ஃபோர் கே எல்இடி டிவியுடைய நான்காவது அதிர்ஷ்டசாலியா செலக்ட் ஆயிருக்காங்க. வாழ்த்துக்கள். ஐந்தாவது நபராக யார் பார்ப்போம்? ஏ பதினொன்று அறுபத்தி ஏழு. ஏ பதினொன்று அறுபத்தி ஏழு ஐந்தாவது நபரா ஐம்பது இன்ச் ஃபோர் கே எல்இடி டிவியினுடைய ஐந்தாவது நபர் ஏ பதினொன்று அறுபத்தி ஏழு. வாழ்த்துக்கள். பதினான்கு மாதம் சரியா பணம் கட்டிருக்கிறாங்க. ஜே சூர்யா, தண்டலை புத்தூர். தண்டலை புத்தூர் பதினான்கு மாதம் சரியா பணம் கட்டிருக்கிறாங்க. வாழ்த்துக்கள். ஆறாவது நபரா சரி வாங்க. ஆறாவது நபரா ஏ பனிரெண்டு ஐம்பத்தி ரெண்டு. ஏ பனிரெண்டு ஐம்பத்தி இரண்டு ஐம்பது inch four K L E D Android டிவியினுடைய ஆறாவது நபர் ஏ பனிரெண்டு ஐம்பத்தி ரெண்டு.
அதை வரதுக்கு மேலே உட்காந்துருக்காங்க.
ஏ பனிரெண்டு ஐம்பத்தி ரெண்டு. வாழ்த்துக்கள். ஆர் ரஞ்சித் குமார், செந்தாரப்பட்டி. பதினான்கு மாதம் சரியா பணம் கட்டிருக்கிறாங்க. வாழ்த்துக்கள். ஏ பனிரெண்டு ஐம்பத்தி ரெண்டு ஆர் ரஞ்சித் குமார், செந்தாரப்பட்டி. வாழ்த்துக்கள். அடுத்து ஏழாவது சீட்டா. உங்களால தான் நீங்கள் நிறையா பேருக்கு அதிர்ஷ்டம். திரும்ப திரும்ப சீட்டு. ஏழாவது நபரா ஏ பதினொன்று பதினாறு. ஏ பதினொன்று பதினாறு. ஏழாவது நபரா ஏ பதினொன்று பதினாறு.
நம்ம பதினாறு நாள் வர்றதுக்கு பார்த்துட்டு ஆமாம்.
ஏ பதினொன்று பதினாறு பி ரகுமான், தம்மம்பட்டி. ஆறு மாதம் தான் பணம் கட்டிருக்காங்க. சரியா பிள்ளாக்கள். மீண்டும் இந்த ஏழாவது நபரா ஏழாவது அதிர்ஷ்டசாலியா ஏ பத்து ஐம்பத்தி அஞ்சு. ஏ பத்து ஐம்பத்தி அஞ்சு.
ஏ பத்து ஐம்பத்தஞ்சு வாழ்த்துக்கள். ஏ பத்து ஐம்பத்தி அஞ்சு பதினான்கு மாதம் சரியா பணம் கட்டிருக்கிறாங்க. ஏ முத்துசாமி சீலியம்பட்டி வாழ்த்துக்கள். ஏழாவது நபராக செலக்டா இருக்காங்க.
ரெண்டு நிமிஷம்.
அடுத்து எட்டாவது நபரா எட்டாவது நபரா வச்சு எடுங்க.
இந்த ரெண்டு பேரும்
ஏ பனிரெண்டு பதினொன்று ஏ பனிரெண்டு பதினொன்று ஈச்சம்பட்டி கிளையினுடைய பாகம் மூன்று பதினான்காவது மாத குழுக்கள். ஐம்பது ஐம்பது inch four K Android L E D டிவியினுடைய குழுக்கள் நடந்துகிட்டு இருக்கு.
பதினஞ்சு.
அதில் எட்டாவது நபரா ஏ பனிரெண்டு பதினொன்று ஏ பனிரெண்டு பதினொன்று கணியன் பதினான்கு மாதம் சரியா பணம் கட்டிருக்கிறாங்க. கணியன் வயலோகம் புதுக்கோட்டை பதினான்கு மாதம் சரியா பணம் கட்டிருக்கிறாங்க. வாழ்த்துக்கள். இது ஒன்பதாவது சீட்டா, ஒன்பதாவது நபரா ஏ பதிமூணு ஐம்பத்தி இரண்டு ஏ பதிமூணு ஐம்பத்தி இரண்டு ஒன்பதாவது நபரா ஏ பதிமூணு ஐம்பத்தி இரண்டு ஏ பதிமூணு ஐம்பத்தி ரெண்டு வாழ்த்துக்கள். பதினான்கு மாதம் சரியா பணம் கட்டுகிறாங்க. ஆர் குகதீசன் தஞ்சாவூர் ஆர் குகதீசன் தஞ்சாவூர் வாழ்த்துக்கள். அடுத்து பத்தாவது நபரா யாருன்னு பார்ப்போம். ஐம்பது inch four K L E D Android டிவியினுடைய பத்தாவது நபர் வாங்க. ஏ பனிரெண்டு முப்பத்தி ஐந்து ஏ பனிரெண்டு முப்பத்தி ஐந்து ஏ பனிரெண்டு முப்பத்தி ஐந்து வாழ்த்துக்கள். பதினான்கு மாதமும் சரியா பணம் கட்டிருக்கிறாங்க. ஏ பனிரெண்டு முப்பத்தி ஐந்து முருகேசன் தம்மம்பட்டி வாழ்த்துக்கள். பத்தாவது நபராக செலக்ட் ஆகிறாங்க. ஏ பனிரெண்டு முப்பத்தி ஐந்து முருகேசன் தம்மம்பட்டி வாழ்த்துக்கள். இது பதினோராவது நபரா என்ன வாங்க. பதினோராவது நபரா ஐம்பது inch four K L E D Android டிவியினுடைய பதினைந்து நபர்கள்ல பதினோராவது நபரா ஏ பத்து அறுபத்தி ஐந்து ஏ பத்து அறுபத்தி ஐந்து ஏ பத்து அறுபத்தி ஐந்து. வாழ்த்துக்கள். பதினான்கு மாதம் சரியா பணம் கட்டிருக்கிறாங்க. போதும் பொண்ணு ஒய்ஃப் ஆஃப் செந்தில்குமார் தஞ்சாவூர், பதினான்கு மாதம் சரியா பணம் கட்டிக்கிறாங்க. வாழ்த்துக்கள். அடுத்து பனிரெண்டாவது நபரா பனிரெண்டாவது நபரா ஏ பதினொன்னு நாற்பத்தி ஏழு. ஏ பதினொன்னு நாற்பத்தி ஏழு பன்னிரெண்டாவது நபரா ஏ பதினொன்னு நாற்பத்தி ஏழு ரேஷ்மி தம்மம்பட்டி. இவங்க பார்த்தீங்கன்னா ஏ பதினொன்று நாற்பத்தி ஏழு ரேஷ்மி தம்மம்பட்டி பதிமூன்று மாதங்கள் தான் பணம் கட்டிருக்காங்க. ஸோ தொடர்ச்சியாக பதிமூன்று மாதங்கள் கட்டாங்க. இந்த மாதம் பதினான்காவது மாதம் வரவாகலை. ஸோ இந்த சீட்டு அடுத்த நபருக்கு கன்வெர்ட் ஆகும். மீண்டும் பனிரெண்டாவது சீட்டா யார் அந்த அதிர்ஷ்டசாலி அப்படின்னு பார்ப்போம். ஏ பத்து பதினெட்டு. ஏ பத்து பதினெட்டு பனிரெண்டாவது நபரா ஏ பத்து பதினெட்டு. ஏ பத்து பதினெட்டு இளஞ்சியம் புதுக்கோட்டை, பதினான்கு மாதம் சரியா பணம் கட்டிக்கிறாங்க. வாழ்த்துக்கள். ஏ பத்து பதினெட்டு இளஞ்சியம், வாழ்த்துக்கள். பதிமூன்றாவது நபரா ஐம்பது இன்ச்சு ஃபோர் கே எல்இடி ஆண்ட்ராய்டினுடைய பதிமூன்றாவது நபர். பதினைந்து நபர்கள்ல பனிரெண்டு நபர்களுக்கான சீட் எடுத்தாச்சு. பதிமூன்றாவது நபரா இப்ப செலக்ட் பண்றாங்க. ஒவ்வொரு சீட் வந்து ஏ பதினொன்று பதினெட்டு. ஏ பதினொன்று பதினெட்டு. ஏ பதினொன்று பதினெட்டு. ஏ பதினொன்று பதினெட்டு. வாழ்த்துக்கள். பதினான்கு மாதம் சரியா பணம் கட்டிருக்கிறாங்க. Kesavan S Kesavan son of Chandru Thiruvappur, வாழ்த்துக்கள். பதிமூன்றாவது நபராக செலக்டா இருக்காங்க. பதினான்காவது நபரா பதிமூன்று சீட்டு எடுத்துட்டோம். பதினான்காவது சீட்டா ஏ பத்து எண்பத்தி மூணு. ஏ பத்து எண்பத்தி மூணு.
ஏ பத்து எண்பத்தி மூணு வாழ்த்துக்கள். பதினான்காவது நபராக செலக்டாக இருக்காங்க. ஏ பத்து எண்பத்தி மூணு இளையராஜா குமரமலை, பதினான்கு மாதம் சரியாக பணம் கட்டிருக்கிறாங்க. வாழ்த்துக்கள். இறுதியாக பதினைந்து நபர்களை பதினான்கு நபர்களுக்கான சீட் எடுத்தாச்சு. கடைசி ஒரு சீட்டா ஈச்சம்பட்டி கிளையினுடைய பாகம் மூன்று பதினான்காவது குழுக்கள் ஐம்பது inch four K L E D Android டிவியினுடைய பதினைந்தாவது நபர் யார்? அந்த கடைசி நபர்னு பார்ப்போம். நான் வாங்கினேன் அம்மா ஒரு சீட். ஏ பதினாலு அறுபது பதினைந்தாவது நபரா ஐம்பது inch four K L E D Android டிவியினுடைய பதினைந்தாவது நபர்.
பாத்தியா? அங்கதான் இருக்கணும், புரியுதா?
இது அந்த பரிசு வாங்கக்கூடிய அதிர்ஷ்டசாலி ஏ பதினாலு அறுபது
அங்கே பார்த்தியா? ஆ, அடுத்தது போடு.
சேதுராமன் சிவகங்கை. ஏ பதினாலு அறுபது சேதுராமன், எஸ் சேதுராமன் சிவகங்கை. வாழ்த்துக்கள். ஈச்சம்பட்டி கிளையினுடைய பாகம் மூன்று பதினான்காவது குழுக்கள் ஐம்பது inch four K L E D Android T V அந்த பரிசு வந்து குழுக்கள் இன்னைக்கு குழுக்களில் பதினைந்து நபரில் தேர்ச்சி பண்ணி நம்ம சீட் எடுத்திருக்கோம். ஸோ யார் அந்த நபர்கள்லாம் நீங்கள் இப்போ லைவ்ல பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த நபர்கள் இதோட ஸ்டாப் பண்ணிட வேண்டாம். அடுத்தடுத்த நியூ சீட் பேட்ச் வந்து ரெடியாக இருக்குது. அதுலேயும் தொடர்ச்சியாக ஜென்மார்ட் வழியாக வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ இப்போ இந்த பதினைந்து பரிசு பொருட்கள் நாற்பது இன்ச் ஐம்பது inch four K L E D Android T V பரிசாக பெற்றிருக்கக்கூடிய இந்த இப்போ அறிவிச்சிருக்கோம். அத்தனை நபர்களுக்கும் ஜென்மார்ட் பர்னிச்சர் எலக்ட்ரானிக்ஸ் ஷோரூம் மூலியமாகவும் நிர்வாகத்தின் சார்பாக நன்றியை தெரிவிக்கிறோம். ஸோ இதோட ஸ்டாப் பண்ணிடுவேன்னா அடுத்தடுத்த பேட்ச் ரெடியாக இருக்குது. அதில் எடுத்து தொடர்ச்சியாக ஜென்மார்ட் சப்போர்ட் பண்ணி தர சொல்லி கேட்குறோம். ஸோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நியூ பேட்ச் அடுத்த இன்னொரு அரை மணி நேரத்தில் நியூ பேட்ச் அட்சய குழுக்களுடைய நான்காவது குழுக்களாக இப்போ அடுத்த ஒரு அரை மணி நேரத்தில் ஸ்டார்ட் பண்ண அதில் சந்திப்போம். நன்றி.